என் பேர் லாவண்யா. எங்களோட இடம் அமைஞ்சிருக்கிறது வந்து சிவகங்கை மாவட்டம். நாங்கள் வந்து இந்த லேண்டில் வந்து மோட்ரு போர் போட்டதுக்கப்புறம் கரண்ட்டுக்காக நிறைய கவர்மெண்ட் சைட்லேருந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தோம். பட் எங்களுக்கு ரொம்ப டிலே ஆனதுனால நாங்கள் யூடியூப் சேனல்ஸை நாங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது எங்களுக்கு kay tech solar solar பற்றி எங்களுக்கு யூடியூப் சேனலில் பார்த்தோம். அப்போ சரி ஓகே அவங்கள ஃபாலோ பண்ணலாம், டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக காண்டாக்ட் பண்ணோம். நாங்கள் காண்டாக்ட் பண்ணும்போது அவங்க ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. சரி ஓகே அவங்களோட இதெல்லாமே எங்களுக்கு ஓகே பெட்டராக தோணுச்சு. சரி ஓகே அவங்களே ட்ரை பண்ணலாம் போடலான்னு சொல்லிட்டு கேட்டோம். அவங்களும் ஃபேவராக பண்ணித்தரோன்னு சொன்னாங்க. அதனால் அவங்கள காண்டாக்ட் பண்ணும்போது எங்களுக்கு எப்போ தேவையோ, என்ன டைமிங்கில் எங்களுக்கு தேவை, எப்போ வேணும்னு சொன்னோன்னே ஆன் டைம் அவங்க என்ன டைமிங் சொன்னாங்களோ அதே மாதிரி வந்து எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. அவங்களோட ப்ராடக்ட் எல்லாமே வந்து நல்லாவே இருக்குது, நல்லா பண்ணி கொடுத்தாங்க. அதாவது நம்மளோட எதிர்பார்ப்புகள் எப்படிங்கிறத தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்தாங்க. எல்லாமே பெட்டராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பட் அதாவது எப்படின்னா நம்மளோட தேவைகள் அவங்க நாங்கள் இப்படி தான் பண்ண முடியும், இதை தான் செய்ய முடியும், இப்படி பண்ண முடியாது அந்த மாதிரி நம்மளை வந்து அவங்க கடமையை கழிக்கிற மாதிரி எந்த வேலைகளுமே செய்யலை. அவங்களோட எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்குது, கஸ்டமர்ஸோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்குது, அவங்க எப்படி தே வேணும்னு நினைக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லாவே பண்ணி கொடுத்தாங்க. சிறப்பாக இருக்குது, எங்களுக்கு பெட்டராக இருக்குது. நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி வேணால் பெஸ்ட்டாக உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கலாம். Thank you.